வணக்கங்க நேத்து மதுரையில் ஒரு மாநாடு நடந்துச்சுன்னு பார்த்தோம் அரசியல் மாநாடு மாதிரிலாம் இல்ல ஏதோ ரசிகர்கள் கூட்டிய ரசிகர்கள் கூட்டம் மாதிரி இருந்துச்சு சும்மாதான் ஏன் அப்படி சொல்றோம்னா நம்ம நடிகர் பேசியவர் திரைப்படத்துல வேணா மாஸ்டரா இருக்கலாம் ஆனா அரசியல் களத்தில் அவர் இன்னைக்குமே ஒரு மாணவன் தான் அப்படின்றத நேத்து நடந்த மாநாடு நிகழ்வுலாம் நம்மளுக்கு சொல்லியிருக்கு சும்மா ஏசி ரூம்லயே முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இருந்துட்டு அரசியல் மாநாட்டுக்கு வரும்போதே எவ்வளவு கேரவன் நின்னுச்சுன்னு பார்த்தோம் அந்த கேரவன்ல வந்துட்டு நான் ரெடிதான் வரியா அப்படின்னு பாட்டு பாடுற மாதிரி இந்த மாநாடு நடத்திட்டு போயிட்டாரு நம்ம ஸ்டார் மதுரைக்கு வந்தாலே ஜல்லிக்கட்டு ஞாபகம் வருதான் ஜல்லிக்கட்டு தடைன்னு ஒண்ணு பண்ணாங்க தெரியுமா யார் பண்ணாங்க நீங்க தொடாமலே இருக்கீங்களே காங்கிரஸ் திமுக இவங்க எல்லாம் சேர்ந்து தானே பண்ணாங்க அந்த தடை இருக்கும் சார் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க படத்துல ட்வீட் பாடிட்டு இருந்தீங்க கோடி கோடியா சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க அந்த தடையை நீக்கினது யாருங்க நீங்க சொன்னீங்க இல்லையா நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர் தடையை தமிழர்களுக்காக நீக்கி கொடுத்தாரு பாரதி ஜனதா கட்சி வந்து இவங்களோட கொள்கை எதிரியா என்ன கொள்கை கொள்கையே இல்லாதவன் கொள்கையை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டா எங்க போறது மக்கள் என்ன கொள்கைன்னு பாப்போமா நேற்று மாநாட்டுல எப்படி பிராந்தி கடையில அடிச்சுட்டு சண்டை போட்டாங்க குடிச்சிட்டு உள்ள வந்து ஆடினாங்க சேர போட்டு உடைச்சாங்க இதே மதுரையில ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்களே ஆர் எஸ் எஸ் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க எவ்வளவு கட்டுக்கோப்பா இருந்துச்சு ஒரு இடத்துல பிராந்தி பாட்டில பாத்தீங்களா இந்து முன்னணியோட முருகர் மாநாட்டுல ரெண்டாவது முருகர் மாநாடு முடிஞ்சு உங்களுக்கு வந்த கூட்டத்தோட அஞ்சு மடங்கு அதிகமா வந்தாங்க எங்க தொண்டர்கள் முழு இடத்த சுத்தம் செஞ்சு கொடுத்தாங்க ரெண்டு மாநாட்டுக்கு என்ன வித்தியாசம்னா எங்க சேரெல்லாம் நாங்களே அடுக்கி வச்சுட்டு போனோம் எங்க மாநாடு முடிச்சுட்டு உங்க மாநாட்டுல என்ன நடந்தது கிட்டத்தட்ட பத்தாயிரம் இருபதாயிரம் சேர்கள் அடித்து நொறுக்கப்பட்டது உங்க ரசிகர்களால் உங்களுக்கு பெண்கள் வயதானவர்கள் இளைஞர்கள் மீனவர்கள் இவங்க எல்லாத்துக்கும் ஏதோ நல்லது போறாராம் பதினோரு ஆண்டு கால நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில பேங்க் ஷூரிட்டி இல்லாம ஐந்து லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்கலாம் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்ததே நாங்க தாங்க இன்னைக்கு பத்து லட்சம்னு உயர்த்திட்டோம் இதனால எவ்வளவு கோடிக்கணக்கான இளைஞர்களும் பெண்களும் வயதானவர்களும் தொழில் முனைவர்களா தெரியுமா முத்தலாக் தடை சட்டம் பெண் சுதந்திரத்திற்காக நரேந்திர மோடி அவர்கள் முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கார் ஓட்டு தானே எரிவாயு வழங்கக்கூடிய திட்டம் பதினோரு கோடி பெண்களை அடிப்படையில் விறகு அடுப்பிலிருந்து மீட்டு கேஸ் அடுப்பு கொண்டு வந்ததும் எங்க பிரதமர் தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முன்னாடி இந்தியாவில் எவ்வளவு வீடுகள்ல குடிநீர் குழாய் இணைப்புகள் இருந்தது நாலு கோடி வீடுகள்ல இருந்தது இன்னைக்கு ஆறு வருஷத்துல நாலு கோடிய இருபத்தி நாலு கோடியா உயர்த்தி இருக்கோம் மீனவர்களுக்கு பண்ணன்றீங்க ஏதோ இலங்கையில வந்து கைது சொல்றீங்க முதல் முதல்ல மீனவர்களுக்குன்னு தனி அமைச்சரவை தனித்துறைய உருவாக்கி கொடுத்ததே நரேந்திர மோடி தான் மறுக்க முடியுமா அதை சொல்றதுக்கான தைரியம் இருக்கா தெம்பு இருக்கா திராணி இருக்கா ஏதோ அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்றீங்களே பத்து வருஷத்துக்கு முன்னாடி திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறப்போ கிட்டத்தட்ட முன்னூறு மீனவர்களை சுட்டு கொண்டாங்களே இலங்கை கடற்படையர் அப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சார் பிஸியா இருந்தீங்களா படத்துல நடிச்சிட்டு இருந்தீங்களா இந்த பதினோரு ஆண்டுகள்ல எவ்வளவு மீனவர்களை சுட்டு தெரியுமா ஐந்து தூக்கு மேடையில் இருந்தவர்களை காப்பாற்றி நரேந்திர மோடி தான் நீட் தேர்வு அடேங்கப்பா நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களே நீட் தேர்வை நீக்குங்கள் அப்படின்றீங்க முதல்ல நீட் தேர்வு யார் கொண்டு வந்தா தெரியுமா அந்த சட்டத்தை முதல் முதல்ல பாராளுமன்றத்துல கொண்டு வந்தது திமுகவினுடைய இணை சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த காந்தி செல்வம் நாமக்கல் எம்பி ஆதார் திமுக காங்கிரஸ் ஆட்சி அந்த நீட்டு தான் இன்னைக்கு அமல்ல இருக்கு அந்த நீட்டு நடைபெற வேண்டும் என்று உத்தரவு கொடுத்தது உச்ச நீதிமன்றம் போவீங்களே இதே உச்ச நீதிமன்றத்துக்கு போய் நீட் தேர்வுக்கு தடை வாங்கிட்டு வந்து ஆர்டர் கொடுங்க அடுத்த நாளே நீட்டு நீக்கிடலாம் அடுத்தது என்னமோ சிங்கம் அசிங்கம் எல்லாம் பேசுறீங்க சார் சிங்கம் வந்து பசிச்சா காட்டுல போய் வேட்டையாடும் எல்லாருக்கும் தெரியும் பசிக்கலனா என்ன பண்ணும் பனையூர் பங்களால போய் தூங்கி ரெஸ்ட் எடுக்குமா சொல்லுங்க தாமரை இலையில தண்ணி ஒட்டாதான் அப்புறம் எப்படி தமிழ்நாடு மட்டும் ஒட்டும் அப்படின்னு கேக்குறீங்க தாமரை இலையில சேரு சகதியும் கூட ஒட்டாது அதே மாதிரியே தாமரை ஆட்சி வரும்போது கரப்ஷன் கமிஷன் குடும்ப ஆட்சி போன்ற சேரு சகதி எதுவுமே ஒட்டாது நீங்க கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரியே திமுக உருவாக்குன இந்த ஊழல் சேர்த்துல இருந்து இலையையும் தாமரையும் மலர வைத்து தமிழகத்திற்கு ஒரு தூய்மையான ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியை ஆட்சியில் அமர் வைப்பதற்கு நம்ம மக்களும் இளைஞர்களும் தொண்டர்களும் களத்துல தயாரா வேலை செய்வோம் இது போன்ற நடிகர்கள்லாம் ஒன் டைம் சிண்ட்ரோம் ஒரு நாள் வருவாங்க நாளைக்கு ஃபியூஸ் போன பல்பு ஆயிடுவாங்க